இளையராஜா பயோபிக்கில் இருந்து வெளியேறிய தனுஷ் அதிரடியாய் நடந்த மாற்றம், சூடு பிடிக்கும் படப்பிடிப்பு! இளையராஜா வாழ்க்கை வரலாறு படத்தை பற்றிய புதிய அப்டேட் ஒன்று வெளியாகியிருக்கிறது. தன்னுடைய ஆரம்ப கட்ட சினிமாவில் இருந்து தனுஷ் தன்னை இளையராஜாவின் ரசிகராக நிலைநிறுத்திக் கொண்டார். பல இடங்களில் இளையராஜாவின் பாட்டுகளை பாடி அவருடைய மனதையும் வென்றிருக்கிறார். கடைசியாக விடுதலை படத்தில் இளையராஜாவுடன் பாடும் வாய்ப்பை பெற்றார். இந்த நிலையில் தான் இளையராஜாவின் வாழ்க்கை வரலாறு படத்தில் தனுஷ் நடிக்க இருப்பதாக செய்திகள் வெளியானது. இதைத் தொடர்ந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து படப்பிடிப்பு ஆரம்பித்தது. திடீரென ஏதோ ஒரு பிரச்னையில் இந்த படம் டிராப் ஆகி விட்டதாகவும் சொல்லப்பட்டது. இந்த நிலையில் படத்தின் படப்பிடிப்பு வேலையை மீண்டும் ஆரம்பித்து இருக்கிறது படக்குழு. இந்த படத்தை கனெக்ட் மீடியா என்னும் தயாரிப்பு நிறுவனத்துடன் இணைந்து தனுஷின் வண்டர்பார் நிறுவனமும் தயாரிப்பதாக இருந்தது. இந்த நிலையில் தனுஷின் தயாரிப்பு நிறுவனம் இந்த படத்தில் இருந்து விலகி இருக்கிறது. ஏ. ஜி. எஸ். தயாரிப்பு நிறுவனம் கனெக்ட் மீடியா உடன் இணைந்து இந்த படத்தை தயாரிக்கிறது. மற்றபடி இளையராஜா கேரக்டருக்கு தனுஷ் தான் நடிக்கிறார் என்பது உறுதியாகி இருக்கிறது. இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை போன்ற மேலும் பல தகவல்களை பற்றி அறிந்து கொள்ள சினி ஜங்ஷனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.